ஒரு சம்பவம் ஹதரத் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபில் எழுதுறாங்க. ஒரு கணவன் மனைவி, நல்ல பணக்காரர்கள், ஒரு கணவன் மனைவி சாப்பிடுவதற்காக வேண்டி அமர்கிறார்கள். அமரும் பொழுது கணவன் மனைவி இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல. பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்திலா என்பதாக துவா ஓதி சாப்பிட ஆரம்பிக்க போறாங்க. போகும் பொழுது வீட்டினுடைய வெளியிலிருந்து ஒரு யாசகர் சத்தம் போடுறார், ஒரு சத்தம் கொடுக்குறார். யாராவது அல்லாஹ்வுடைய பேரில் யாராவது ஏதாவது உதவி செய்யுங்க என்பதாக சத்தம் கொடுக்குறார். இந்த சத்தம் வந்ததற்கு பிறகு அந்த கணவர் மனைவியை பார்த்து சொன்னார், நீங்கள் இந்த உணவை கொண்டு போய் அப்படியே யாசகர் யார் வந்திருக்கிறாரோ அவர்கிட்ட இந்த உணவெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருங்க என்பதாக சொன்னாங்க. அந்த அம்மாவும் அந்த தஸ்தரில் இருந்த அந்த சுஃப்ராவில் இருந்த அத்தனை உணவுகளையும் எடுத்துகிட்டு போய் கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தவொடனே இந்த அம்மா சாப்பாடெல்லாம் கீழே வச்சுட்டு ஒரு சத்தம் போட்டு கத்தி அழுக ஆரம்பித்து விடுகிறார்கள். உடனடியாக கணவர் ஓடி வராரு. ஓடி வந்ததற்கு பிறகு, ஏம்மா எதுக்கு அழுகுற, உனக்கு உணவு தானே கொடுக்க சொன்னேன், இதை ஏன் அழுகுறீங்க என்பதாக கேட்கும் பொழுது அப்போ அந்த அம்மையார் சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அம்மையார் சொன்னாங்க, வெளியே நிற்கக்கூடிய அந்த யாசகர் யார் என்று தெரியுமா? இவர் என்னுடைய முன்னாள் கணவராக இருக்கிறார். அதாவது இந்த அம்மா வந்து இப்போ ரெண்டாவது கல்யாணம் நிற்கிறாங்க. முன்னால யாசகர் நிற்கிறாரே, அவர் என்னுடைய முன்னாள் கணவர். ஒரு காலத்தில் பக்கத்து ஊரில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக அவர் இருந்தார். அல்லாஹு அக்பர், மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். இதே மாதிரி இன்னைக்கு நாம் ரெண்டு பேர் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு நாள் நானும் அவரும் அவருடைய வீட்டில் ஒரு நாள் உட்கார்ந்து நம்ம சாப்பிட போனோம். அந்த நேரத்தில் சாப்பிடும் பொழுது வெளியே ஒரு யாசகருடைய சத்தம் வந்தது. இவர் வீட்டுக்கு வெளியே போய் யாசகர் யார் யாசகம் கேட்டு வந்தாரோ அவர் போய் பயங்கரமாக அடித்து துரத்து விட்டார். பயங்கரமாக அடிச்சு என்ன செஞ்சார்? துரத்து விட்டாரு. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவருக்கு திருப்பி அதே நிலைமையை கொடுத்து விட்டான். பாருங்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதே நிலைமை திருப்பி கொடுத்துட்டான். இன்னைக்கு இவர் கேட்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் வச்சுட்டான். இன்னைக்கு இவரை அல்லாஹ் கேட்கக்கூடிய இடத்துல வச்சுட்டான். குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுவான் இல்லையா, வ அம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், யாசிப்பவர்களை விரட்டாதீர்கள் என்பதாக குர்ஆன் சொல்லி காட்டுது இல்லையா? எனவே அவர் அன்னைக்கு என்ன செஞ்சாரு? ஒரு யாசகர் அடிச்சு விரட்டினாரு. எனவே இன்னைக்கு அவர் யாசகம் கேட்கும் இடத்தில் அல்லாஹ் தள்ளி விட்டார் என்பதாக அந்த அம்மையார் சொல்லி அழுகிறாங்க. இதற்கு பிறகு அந்த கணவர் சொல்லுகிறார், இன்னொரு விஷயத்தை நான் உனக்கு சொல்லட்டுமா என்பதாக தன்னுடைய மனைவிடம் கேட்க, மனைவி என்னவென்று கேட்கும் பொழுது அந்த கணவர் சொன்னார், அந்த யாசகர் யார் என்று சொன்னால் அந்த யாசகர் நான் தான் என்று சொன்னார். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அன்னைக்கு ஒரு காலத்தில் நான் யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தேன், இஹ்லாஸோடு இருந்தேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கு பணத்தை இன்னைக்கு கொடுத்து விட்டான். அல்லாஹ் அவருக்கு செல்வம் கொடுத்ததற்கு பிறகு யாசகர்கள் அவரிடத்தில் வரும் பொழுது அடிச்சு அனுப்பினார். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஒரு அமலின் காரணமாக, அந்த பாவத்தின் காரணமாக இன்னைக்கு திருப்பி அவருக்கே யாசகம் கேட்கக்கூடிய இடத்தில் வைத்து விட்டான். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யாசகம் கேட்கக்கூடிய இடத்திலிருந்து அல்லாஹ் என்னை செல்வந்தனாக மாற்றி விட்டான் என்பதாக அந்த கணவர் சொன்னார். இந்த சம்பவத்தை இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபில் எழுதுறாங்க. கணித்துக்குரியவர்களே, எனவே உலகத்தினுடைய இந்த வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. யாருடைய சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறும். நல்ல அமல்கள் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நல்ல வாழ்க்கை கொடுப்பான். கெட்ட அமல்கள் பாவங்கள் மட்டுமே செய்தோம் என்று சொன்னால், பாவங்கள் மட்டுமே செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த உலகத்திலேயே மோசமான நிலைமைகள் மாறும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த விஷயத்தை சரியாக விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தன்மை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. யாசகம் யாரெல்லாம் நம்மிடத்தில் கேட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு அள்ளி தரக்கூடிய ஒரு மனப்பான்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கொடுக்கும் கரங்களாக அல்லாஹ் நம்முடைய கரங்களை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹ்ரதாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.